வணக்கம், நான் உங்கள் கிராமத்து தோழி. வாங்க கிணத்த பார்க்கலாம். எங்கே கிணத்த காணோன்னு பார்க்குறீங்களா? கிணறு பக்கத்தில் இருக்குங்க. இது தண்ணி தொட்டி பாருங்கள், தண்ணி எப்படி வருதுன்னு. தண்ணி எடுத்து விட்ருக்குறோம். தண்ணி பாருங்கள், பெரிய தொட்டியிலேருந்து சின்ன தொட்டிக்கு வருது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதாங்க கிராமத்து வாழ்க்கை. தண்ணி பார்த்தீங்களா? இது சின்ன தொட்டி. அந்த தொட்டி நொம்பி இந்த தொட்டிக்கு இறங்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அனுபவம்லாம் இருந்தால் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இறங்குது பாருங்கள், இந்த தொட்டியிலேருந்து கீழே இறங்குது. வாய்க்காலே போவோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.